வணக்கம். பார்த்துட்டு இருக்கிற வந்து வீட்டில் உள்ள மாமரம் தான். இது பஞ்சவர்ண மாமரம். மரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை. அது என்னென்னா, ஒரு மாதம் முன்னாடி மரத்தில் இருந்து பசை மாதிரி வடிய ஆரம்பிச்சு. அது என்னடான்னு பார்க்கல, வீட்லேயும் சொன்னாங்க. நம்ம பார்த்தோம், நார்மலாக வெயிலுக்கு வடியுதுன்னு போல இருக்குது, அப்படியே விட்டுட்டோம், எதுவும் கண்டுக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே உட்காந்துருக்கும் மரத்துலேருந்து அப்படியே தூள் தூளாக கொட்ட ஆரம்பிச்சிச்சு. என்னடா மரத்தூள் மாதிரி உளுத்து கொட்டுற மாதிரி இருக்கேன்னு கொஞ்சம் கவனித்து பார்த்தோம். மரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஓட்டை ஓட்டையாக எல்லாம் பொத்த மாதிரி அப்படியே இந்த மாதிரி பட்டெல்லாம் வெடித்து மரத்தூள் வெளில வந்துருந்துச்சு. மரமும் இத்து போன மாதிரி வெடி விட்ட மாதிரி இருந்துச்சு. இப்படி இருக்கே வாதும் என்ன இது இப்படியே இருந்தால் அந்த வாது பட்டு போய் ஒடிஞ்சு விடுற வாய்ப்பு மரமே இப்போ காலியாகி போயிடும். அதனால் அப்புறம் தான் கூர்ந்து பார்த்தோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓட்டையிலும் இந்த மாதிரி எப்படி அது குடஞ்சி குடஞ்சி வெளியில் தள்ளிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வண்டா புழுவா என்னன்னே தெரியல. அது குடஞ்ச மணிமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே அப்படி குடஞ்சிக்கிட்டுனா மரத்தை கன்னிஸாக அப்படி குடஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஃபுல்லாக மரமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்புறம் நம்ம கடையில் போய் கேட்டோம், காமிச்சு அவங்க குறிப்பிட்ட ஒரு மருந்து சொன்னாங்க, அதை அப்ளை பண்ண சொன்னாங்க. அந்த பேர் சொல்கிறேன், அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்பி வச்சு அந்த மரத்து பட்டையெல்லாம் அப்படி உரிக்க ஆரம்பித்தோம்.
எஸ்ரா எதுக்குப்பா
உரிச்ச பிறகு உடைய அடுத்தடுத்து நோண்டி வீடியோ முழுசாக பாருங்கள் தெரியும்.
போம்பா.
மரத்தை அப்படியே விட முடியல. ஏன்னா 25 வருஷத்துக்கு மேலே ஆன மரம். நம்ம விதை போட்டு சின்ன பிள்ளைல நம்ம விதை போட்டு வளர்த்த மரம் தான். அப்படியே விட்டால் மரமே காலியாயிரும்.
கீ மரத்து வரைக்கும் போயிடுச்சா? சரிப்பா.
புத புதன்னு வருது. இந்த வர வர அங்கே தான்.
போன.
அதில் சின்னதாக புழு மாதிரி தெரியுது. இந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. இவ்வளோ சைஸில் தான் புழு இருக்கும் புழு இருக்குன்னு நினச்சேன் புழு. ஆனால் இதை விட பெருசாக இருந்துச்சு. அடுத்தடுத்து வீடியோ பாருங்கள்.
இவ்வளோ நேரம் அப்படி தானே எடுத்துக்கிட்டு இருக்கேன், பொத்துருச்சு எல்லாம்.
இந்த மாதிரி பச்சையாக இருக்கனால பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி இந்த இப்படி வருது பாருங்க. இந்த மாதிரிலாம் இப்போ இத்து போய் பொழு பொழுன்னு இருக்கு எல்லாம் பூச்சியால். இங்கே பாரு,
அப்பா, எல்லா இடத்துலயுமே நீங்க நோண்டிட்டீங்களா? அப்பா போதும்பா, அப்பா போதும்.
பத்தாதுப்பா,
பத்தாதா?
பூச்சி நிறையா இருக்குல்ல.
ஆமா.
எவ்வளோ பூச்சி தின்னு பாரு. காணோம். இங்கிட்டு ஓட்டை ஃபுல்லாக போகுது. அட்டை பூராத்தையுமே உரிக்கிற மாதிரி இருக்கு போ.
இப்போ பாரு, அந்த உள்ளே உட்காந்துருக்கா பாரு. இப்போ தான் வெளியே எரிஞ்சு கரெக்டாக பச்சை மரத்துக்குள்ளே போய் உள் சைடு போய் உட்காந்துக்குச்சு. பா இங்கே இரு. ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. மரத்தையே காலி பண்ணி வச்சிருக்கு.
கீழே தள்ளி விட்டுட்டேன்.
சரி, அருவாள் எடுத்து காமிக்கலான்னு கீழே விழுந்துருச்சு. இப்போ கொடுக்கு எப்படி இருக்கு பாரு.
ஆராய்ச்சி பண்ண போகுது.
இதுதான் மாமரத்தை தாக்குற தண்டு துளைப்பான், mangostemborer. இந்த மாதிரி தான் இருக்கும். புழுவாக வந்து கடைசியில் இந்த மாதிரி வண்டா மாதிரி மரத்தையே காலி பண்ணி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா மரத்தையே ஓட்டை போட்டு குடஞ்சி போதுன்னா எவ்வளோ பெருசு இருக்கும் பாருங்க. பார்க்க புழுவாக தான் தெரியுது. இதை நம்ம மருந்து அடிச்ச பிறகு இது மாதிரி இன்னொரு புழு, மொத்தம் 2 புழு வந்து விழுந்துச்சு. எடுத்து நசுக்கி தூக்கி போட்டாச்சு. அதாவது மரங்கொத்தி கொட்டலாத்தின்னு சொல்ல போகிற குப்போய் இந்த மாதிரி பறவைலாம் இருந்துச்சுன்னா இந்த புழுலாம் அவ்வளோ பெருகாது. ஏன்னா மரத்துகளை அடிக்கடி வந்து இந்த மாதிரி பட்டையை பேத்து பேத்து புழுவை திங்கிறது தான் அதோட வேலை.
என்னப்பா?
சரி, நான் வீடியோவுக்கு தெளிவா இல்லை.
சரி, அப்ப எடுப்பா.
பாருங்க அது எந்த அளவு பாதிச்சிருக்குன்னு. ஓட்டை ஓட்டையாக மரத்துக்குள்ளே ஸ்லாட் ஸ்லாட்டாக எடுத்து வெளியிலேயே அதெல்லாம் ஓட்டை அங்கங்கே போட்டு எவ்வளோ இடத்த காலி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படியே விட்டுருந்தோம்னா மரம் ஃபுல்லாக ஏறி இருக்கும். அதை வேலை இந்த அளவோட பார்த்து மருந்து அடித்து இது பண்ணிட்டோம். பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி ரெக்கவர் ஆகுதுன்னு. பொதுவாகவே நம்ம இயற்கை மருந்து இந்த மாதிரி தாங்க ஆர்கானிக்காக தான் போகிறது. ஏன்னா அதுக்குன்னு குறிப்பிட்ட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்குது. இது வந்து ரொம்ப முத்திருச்சு. நம்ம இயற்கையாக அடித்தோம்னா சரிப்பட்டு வராது. இது வந்து கெமிக்கல் தான். கெமிக்கல் மருந்து அடித்தக்காண்டி தான் கொஞ்சம் சடனாக அந்த பூச்சியெல்லாம் இதாகும். ஏன்னா மரத்தை காப்பாற்றணும், வேறு வழி தெரில. அதனால தான் இதை அடித்து காப்பாற்ற வேண்டியதாக போச்சு. அந்த மருந்தை ஃபஸ்ட்டு அந்த வெடிவுலாம் ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டு நல்லா உள்ள ஓட்டைகள் எல்லாத்தையும் ஊற்றிடணும். இப்படி பிறகு நம்ம சிரஞ்சில் அந்த மருந்தை எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த பூச்சி இருந்த ஓட்டையெல்லாம் இருக்குல்ல, அந்த ஓட்டைக்குள்ளே கரெக்டாக எல்லாத்தையும் செலுத்தணும். அந்த தண்ணி நல்லா ஃபுல்லாக மருந்து போகிற மாதிரி நல்லா ஃபுல்லாக ஓட்டை அந்த வெடிவு எல்லாத்துலேயும் செலுத்தின பிறகு நல்லா அந்த மாதிரி உள்ளே அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஃபுல்லாக இறங்கட்டும். ஒரு ஓட்டையில் போய் கீழே வரையும் வரும் பாருங்கள். அந்த அளவுக்கு வர்ற ஃபுல்லாக இருந்தால் தான் அந்த பூச்சி உள்ளே இருந்தாலும் அந்த இதுக்கு வந்துடும். நல்லா அடித்த பிறகு அப்புறம் பஞ்சு எடுத்துகிட்டு பஞ்சில் நம்ம அந்த மருந்தை ஊற வச்சு இந்த மாதிரி மருந்தை ஊற வச்சு இருக்கிற அந்த ஓட்டை பூரா ஃபில் பண்ணி விடணும். ஓட்டை ஃபுல்லாக ஃபில் பண்ணி விட்டு அதில் கொஞ்சம் மருந்து அப்ளை பண்ணி விட்டால் தான் அந்த ஈரம் இருக்கிற வரையும் அந்த வாடைக்கு எல்லாம் அப்படியே அந்த புழுலாம் வெளில வந்துடும். ஓ
மூடியே பாருங்க.
சரி, எடுத்துறேன் எடுத்துறேன். எல்லாத்துலேயும் பஞ்சு வச்சுட்டோம். பஞ்சில் மருந்து நினச்சி அந்த ஓட்டையில் ஃபில் பண்ணிட்டோம். அது லைட்டாக கடைசியாக இன்ஜெக்ஷனில் எடுத்து இன்னும் கொஞ்சம் அந்த மருந்து அதிலே நல்லா நனைகிற மாதிரி தெளிச்சு விடலாம்.
எடுத்து தாங்க அந்த ஊசியத்தா. ஜோதியத்தா, நான் மரத்துக்கு ஊசி போடுறேன்.
மருந்து கொடுத்து ஒரு 10 நாளுக்கு அப்புறம் திருப்பியும் கொடுக்கணும், அது முக்கியம். அப்படி கொடுத்தாதான் ஏதாவது மிஞ்சி இருக்க புழு முட்டை இருந்தால் அதுவும் சாகும். அப்படியே இதோட மாத்திரம் விடக்கூடாது, நம்ம களிமண்ணில் மரத்தூள் வச்சு அப்படியே பூசணும்.